கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? எரேமியா முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். யோசனையிலே பெரியவரும் செயலிலே வல்லவருமாயிருக்கிறீர். ஆம் தேவ ஜனமே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவராம்? யோசிக்கிறதில் மிகவும் பெரியவர். நம்முடைய அளவிற்கு தக்கதாய் அவர் நமக்கு யோசிக்க மாட்டார். அவர் எவ்வளவு பெரியவரோ அதற்கேற்றாற் போலத்தான் அவருடைய யோசனை இருக்கும். அது மாத்திரம் அல்ல, யோசித்து விட்டு விடுகிறவராய் என்றால் இல்லை, என்னதை யோசிக்கிறாரோ அதை அப்படியே செய்து முடிக்கிறவர். தேவ ஜனமே, ஒருவேளை இந்த உலகத்தில் வாழ்கிற நாம் அநேக காரியங்களை யோசிப்போம். இதையெல்லாம் செய்ய வேண்டும், இப்படி செய்தால் இது நடந்துவிடும் என்று நம்முடைய யோசனை ஒரு விதமாய் இருக்கும். அப்படி யோசித்த அனைத்தையும் செய்து முடிக்கிறோமா என்றால் அநேக நேரத்தில் இல்லை. சூழ்நிலைகளும் மற்ற பிரச்சனைகளும் அநேக நேரத்தில் நாம் யோசிப்பதை செய்ய முடியாத அளவிற்கு நம்மை மாற்றி விடுகிறது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு கொடுத்த தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் என்ன யோசிக்கிறாரோ அதை நிச்சயமாய் செய்து முடிப்பார். அந்த அளவிற்கு வல்லமை உள்ளவர். தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை ஆங்கில மொழியாக்கத்தில் ஒன்றில் அவருடைய திட்டம் மிகவும் ஞானமுள்ளதாய் இருக்கிறதாம். அது மாத்திரம் அல்ல, அவருடைய சக்தியினால் அந்த திட்டத்தை செய்து முடிப்பார் என்று ஒரு மொழியாக்கம் இப்படியாய் மொழியாக்கப்பட்டிருக்கிறது. தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை குறித்து ஒன்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன யோசித்திருக்கிறாரோ அதைத்தான் அவர் செய்து முடிப்பார். இன்றைக்கு அநேகர் ஆண்டவரே எனக்காக இதை செய்யும் அதை செய்யும் என்று ஜெபிக்கிறோம். ஜெபிப்பது தவறல்ல. ஆனால் அதை விட ஆண்டவரே உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையில் எதுவோ அதை செய்யும் என்று உங்கள் யோசனையை விட்டுவிட்டு அவருடைய யோசனைக்கு கொடுத்து பாருங்கள். நிச்சயம் அவர் உங்களுக்காக செய்வது மிகவும் பெரியதாயிருக்கும், மிகவும் அற்புதமானதாயிருக்கும், நீங்கள் நினைத்து பார்த்திராததாயிருக்கும். இப்படியெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குமா என்று ஆச்சரியப்படும்படியான அளவிற்கு அவர் உங்களுடைய வாழ்க்கையில் மகா பெரிய அற்புதமான காரியங்களை செய்வார். ஆனால் இது யாருக்கு செய்வார் தெரியுமா? இங்கு வசனம் சொல்லுகிறது, அவனவனுடைய வழிக்கு தக்கதாக அவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவனுக்கு கொடுக்கும்படிக்கு ஆண்டவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறதா. தேவ ஜனமே, அப்படி என்றால் நாம் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நடக்கும் போது, நம்முடைய வழிகள் அவருக்கு பிரியமாய் இருக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் அவர் யோசனை நிறைவேறும். ஏனென்றால் அவர் யோசனையில் மிகவும் பெரியவர். தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுடைய கண்கள் மற்றவர்களை பார்ப்பதை விட, உங்களுடைய யோசனை உலகத்துக்குரிய காரியமாய் இருப்பதை விட, ஆண்டவரே என் வாழ்க்கையில் என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டுமோ அதை யோசித்து உம்முடைய கரத்தினால் நீர் செய்து முடியும், நான் மற்றவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்கிறேன் என்று நீங்கள் உங்களை முற்றிலுமாய் அவருடைய யோசனைக்கு, அதாவது அவருடைய சித்தத்திற்கு நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால், ஏனென்றால் நாம் நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டத்தை விட, சித்தத்தை விட அவர் நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டமும் சித்தமும் மிக மிக பெரியது. அதை நம்மால் யோசிக்கவே முடியாது, நம்மால் அதை நினைத்து கூட பார்க்க முடியாது. அவ்வளவு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிற அவர் கரத்தில் உங்களுடைய காரியங்களை ஒப்படைத்து விடுங்கள். யோசனையில் பெரியவராய் இருந்து உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அதை செயலிலே வல்லமையாய் செய்து முடித்து காண்பிப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.